உத்தம விதவைகள் என்று சொல்லி தேனி மாவட்டத்துல, அடுத்து நாமக்கல் மாவட்டத்துல நாம என்ன பண்றோம், உதவி பண்றோம். திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்கள்ல நம்ம அவங்களுக்கெல்லாம் உதவி பண்றோம். நம்முடைய தரிசனம் 2256 விதவைகளுக்கு உதவி செய்யும். அல்லேலூயா. அது போக ஊனமுற்றோர், அருமையான ஐயா அவர்கள் என் கூட அடிக்கடி வருவார்கள். 2 கால் இல்லாத சகோதரன் ராஜசேகருக்கு நாம உதவி செய்யறோம். ஊனமுற்ற பையனுக்கு உதவி பண்றோம். ஒரு பையனுக்கு நம்ம வண்டி வாங்கி கொடுக்கணும். அது இப்போ அதனுடைய விலை வந்து 10,000 ரூபாய், இப்போ வந்து 4,000 ரூபாய்க்கு வந்திருக்கு. அதை நம்ம என்ன பண்ணணும், வாங்கி கொடுக்கணும். அதனுடைய தேவைகள் தேவன் சந்தித்து விட்டதுக்காக ஸ்தோத்திரம். அது போக நம்முடைய தரிசனத்துல 450 ஊழியர்கள் மொத்த தமிழ்நாட்டில இருந்து நாம என்ன பண்ணணும், அவங்களுக்கு உதவி பண்ணணும். அல்லேலூயா. நமக்கு இப்ப 24 டிஸ்ட்ரிக்ட்ல ஊழியம் இருக்கு. அல்லேலூயா. எத்தனை இடத்துல இருக்கு? 24 இடத்துல ஹார்ட் ஒர்க் பண்ற ஆட்கள் நமக்கு இருக்கிறாங்க. காலையில எல்லா நாளும் 4 மணில இருந்து 6 மணி வரைக்கும் தொடர்ச்சியா ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஊழியர்கள் ஜெபம் பண்றாங்க. இவங்கெல்லாம் அதுல இருக்கிறாங்க, லீடர்ஸா இருக்கிறாங்க. அல்லேலூயா. அது போக இரவுல 9 மணில இருந்து 10:30 வரைக்கும் 10க்குள்ள என்ன பண்றாங்க, ஜெபங்கள் கான்ஃபரன்ஸ் கால்ல ஜெபம் நடக்கு. அல்லேலூயா. உத்தம விதவைகள் என்று சொல்லுகிறவர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் என்ன சொல்றாங்க, உபவாசம் எடுத்து இவர்களுக்காக என்ன பண்றாங்க, ஜெபிக்கிறார்கள். அல்லேலூயா. அப்ப இப்படி எல்லாம் நம்ம வந்து இந்த ஊழியத்தை நம்ம செய்யறோம். ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு காரியம் என்ன அப்படின்னா, சோசியல் ஒர்க் மூலமா என் ராஜ்யத்தை கட்டை. அல்லேலூயா. அப்போ உன்னை இந்த அரசு என்ன பண்ண முடியாது, தடுக்க முடியாது. அல்லேலூயா. நமக்கு புதுக்குடியில 60% இந்து குடும்பங்களை எடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணி இன்னைக்கு நமக்கு எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் ஆராதனை நடக்கிறது. அல்லேலூயா. அந்த ஆராதனையுடைய பொறுப்பாளர்கள் இவர்கள் தான். நான் போறதில்லை, இல்லை எத்தனை இடத்துக்கு தான் போவேன். அல்லேலூயா. அதே மாதிரி இப்ப நமக்கு ஆன்லைன்ல நமக்கு கிட்டத்தட்ட 38,000 பேர் ஒரு மாதத்துல நம்முடைய செய்தியை கேட்கிறார்கள். அல்லேலூயா. இது பெருகிக் கொண்டே இருக்கிறது. அப்ப ஆன்லைன்ல நமக்கு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. சர்ச் ப்ரோக்ராம் நடக்குது, மற்ற ப்ரோக்ராம் நடக்கிறது. இப்ப நம்ம இதெல்லாம் இங்க எடுக்கிறோம் பார்த்தீங்களா வீடியோ, இதெல்லாம் கண்டிப்பா நம்ம அங்க என்ன பண்றோம், டெலிவிஷன் பண்றோம். அல்லேலூயா. அப்ப பாருங்க, இதுல 10 சேனல்கள் நம்ம என்ன வச்சிருக்கிறோம், வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுல 4 சேனல் பிரதானமா வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் சொன்னது ஒரு சேனல்ல தான் 38,000 பேர் பார்க்காங்க. அல்லேலூயா.
அப்ப இவ்வளவு ஊழியத்தையும் நம்ம செய்யறதுக்கு தேவ பலன் நமக்கு தேவை, மாம்ச பலம் இல்ல. அடுத்து நமக்கு சென்னையில ஸ்டேட் ஆபீஸ். ஆண்டவர் சொன்னாரு, ஸ்டேட் ஆபீஸ நீ ஒண்ணு தொடங்கு அப்படின்னாரு. எனக்கு அது புரியல. அதுக்கப்புறம் தான் போக போக தெரிஞ்சிச்சு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. இப்ப சென்னையில நமக்கு 12 ஸ்டாஃபுகளை எடுக்கிறோம். எத்தனை ஸ்டாஃப்?
12.
12 பேர். 10 பேரு வெளியே போய் வேலை செய்வாங்க. 2 பேரு, ஒரு மேனேஜர் ஒரு கோஆர்டினேட்டர் ஆபீஸ்க்குள்ள இருப்பாங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனுடைய அடையாளமாக தான் ஒருத்தர் 55 லட்சம் ரூபாய்க்குள்ள இடத்தை நமக்கு ஆபீஸுக்கு தருகிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இதெல்லாம் நம்ம போய் கேட்கல, தானா வருது கிருபை.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா ஊழிய ராஜ்யம் பெருகு.
ஆமென்.
என்ன பெருகுது?
ராஜ்யம்.
ராஜ்யம் பெருகுது. ஆதித்ய பேரில தேவன் நமக்கு இந்த இடத்தை கொடுத்ததுக்கு பாட்டி செல்லம்மா அவர்களுக்கு நம்ம கைகளை தட்டி அவருடைய நல்ல இருதயத்திற்கு இந்த இடத்தை திறந்து கொடுத்து இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென். நன்றிப்பா, நன்றிப்பா. ஆமென்.
அல்லேலூயா. இன்றையோடு ஒரு வருட காலங்கள் ஆகிவிட்டது.
ஆமென்.
அல்லேலூயா. இடத்துல தொடங்கி எத்தனை வருஷம் ஆயிட்டு?
ஒரு வருஷம்.
12 மாசம் பாட்டி நம்ம கூட என்ன பண்ணிருக்காங்க? டிராவல் பண்ணிருக்காங்க.
ஆமென்.
அனைத்து பிளஸ்ஸையும் அவங்க சந்ததிகள் மேல், சந்தானத்தின் மேல் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பேசுறேன்.
ஆமென். ஆமென்.
நான் பேசுறதுதான் நடக்கும்.
ஆமென்.
ஆதாம் என்ன பேரிட்டானோ அதுதான் நடந்தது போல நான் என்ன சொல்கிறேன் அதான் நடக்கும்.
ஆமென். ஆமென். நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா.
அல்லேலூயா. அதான் தேவன். ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? நம்மகிட்ட பவர் கொடுத்திருக்காரு. மழை வேண்டாம் ஆண்டவரே சொல்றதை காட்டி, ஆண்டவரை கூப்பிடுறதை காட்டி, இயேசுவின் நாமத்தினால மழை நிக்கட்டுன்னு சொல்லி நம்ம பேசுறோம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த பவரை கர்த்தர் நமக்கு தந்திருக்காரு.
ஆமென்.
அதனாலதான் ஆதாம் என்னென்ன பேர் இருக்கானோ இன்ன வரைக்கும் புளிஞ்சிய எலிஞ்சிய.
ஆமென்.
அப்ப நம்ம சொன்னா மட்டும் நடக்காதா?
நடக்கும்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம சொன்னாலும் நடக்கும்.
ஆமென்.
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 அப்ப அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், அவர்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும்.
ஆமென். நன்றிப்பா. ஆமென். ஆமென்.
இங்க இருந்து ஜெபிக்கிற ஜெபம் தமிழ்நாடு முழுவதும் ஆரம்பிக்கப்பட ஆசீர்வதிக்கப்படும்.
ஆமென்.
அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இந்த ஊழியம் மகாராஷ்டிராவில நடக்கு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாண்டிச்சேரியில நடக்கு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மூணார்ல நடக்கு.
ஆமென். ஹல்லேலூயா.
என்ன அடுத்து கர்நாடகாவுக்குள்ள நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமென்.
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திராவுக்கு ஒருத்தரை போட்டிருக்கிறோம். அது இன்னும் சரியா வரமாட்டேங்குது, வந்துடும். அல்லேலூயா. கிட்டத்தட்ட 6 மாநிலங்கள்ல நாம என்ன பண்றோம், கவர் பண்ணி இந்த ஊழியத்தை செய்கிறோம். இதெல்லாம் செய்யும் போது தேவ கிருபை அதிகமாய் பெருகும். அல்லேலூயா. நாம என்ன பேசுறோமோ இதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். நாமளும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் நல்லா இருக்கணுங்கிற கான்செப்ட்ல நம்ம செஞ்சோம்னா எல்லாமே நல்லா தான் நடக்கும். நம்ம எல்லாரும் அப்படியே ரெண்டு கையை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து, இது எங்களால் உண்டானது அல்ல, தேவ கிருபையினால உண்டானது. இந்த பரிசுத்தவான்கள்லாம் காலையில எந்திரிச்சு ஜெபிச்சிருக்கிறாங்க. ஆமே, இந்த பரிசுத்தவான்கள்லாம் ராத்திரி ஜெபித்திருக்கிறார்கள். என்னோடு கூட 100 மணி நேர ஜெபத்துல ஜெபித்திருக்கிறார்கள், 24 மணி நேர ஜெபத்துல ஜெபித்திருக்கிறார்கள். நீங்கள் என்னோடு கூட கடந்த ஒரு வருடமாய் சேர்ந்து ஜெபித்தீர்கள். எல்லா ஜெபத்திற்கும் தேவ ஆண்டவர் கிருபை செய்து வந்ததற்காய் ஆமென் அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, பிதாவாகிய தெய்வத்துக்கு, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி என்று சொல்லி, ஆண்டவரே இந்த எளியவர்களை உம்முடைய பிள்ளைகளாய் நினைத்து இதுவரைக்கும் ஆதரித்து வந்த எல்லா நன்மைகளுக்காக, நல்ல கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று கைகளை தட்டி அந்நிய பாஷையில ஆவியிலே நிறைஞ்சி ஒரிவார சகதகத மனபலபல துரிமி அந்தர ஹடக்கர மரபல இளைய கற்பனமி அந்தர பலபல இனி வியாபோபியா கடக்கடமன சீகதர கோ ரீபியா கோரணி அந்தர பல இரவர வியா கட புரபிரி விரி பலபல சீ க க க க க ரப ப ப ப ப ப துரிபியா கோரபிரி விரி விரி ரிவிரிபியா கண்டர பலப ரக ரக டப நக டம நதர பல இ க ர ர ட ட ட ட ட ட ட ட ரி க ர பி ரி பி ரி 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 சி ரி மா கோ ரி மா க க க க க த ப ப ப ப ப ப ரி ப ர ப ர ப ர ப ர ரி ப க மா க போ ரி ரி அந்தர த ட க ட ம ர. ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய ராஜ்யம் இந்த பூமியில ஸ்தாபிக்கப்படும். தீலபோ சகதமா ரிவாஹாத்தி அந்தர துரியா தீலி வியாட்டோ நினையா கோரனி ஹண்டல் வியாக்கரவரா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஒரு வருடமா இந்த ஆதிச்ச பெயரில் ஆண்டவரை நடத்தி வரும்படிக்கு அருமையான பாட்டி செல்லம்மா அவர்கள் மூலமாய் ஆண்டவரை இந்த பகுதியில் ஒரு வாசலை திறந்து தந்து கடந்த 12 months, Lord, we were enjoying it. These people in the name of Jesus. ஒரிவா சகதரவரவரா சக்கோரணி அந்தரவரா தீனி அந்தர சக்கரவரவரா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. 12 மாதம் நடத்தி வர ஆண்டவரே, ஒன்றுமில்லாத நேரத்தில் உங்க கிருபையை தந்தீங்களே, உங்க ஐக்கியத்தை தந்தீங்களே, நல்ல உள்ளத்தை தந்தீரே, நல்ல இல்லத்தை தந்தீரே, நல்ல மக்களை தந்தீரே, ஜெபிக்கிறவர்களை தந்தீரே, கொடுக்கிறவர்களை தந்தீரே, சத்தியத்தை பரப்புவதற்கு.
சத்திய ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்தீரே. நன்றி அப்பா, நன்றி, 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 நன்றி செலுத்துகிறோம். ஆமென், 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 ஆமென். நிறைய ஸ்டாஃப்களை எங்களோடு தந்தீங்க, அதுக்காய் நன்றி. நிறைய கோ ஒர்க்கர்ஸ் தந்தீங்க, அதுக்காய் நன்றி. ஜெபிக்கிற பிள்ளைகளை தந்தீங்க, அதற்காய் நன்றி. கொடுக்கிற பிள்ளைகளை தந்தீங்க, அதற்காய் நன்றி. ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டகாய் கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பாருங்க, நமக்கு இலவச திருமண தகவல் மையம் நடத்துறோம்.
ஆமென். அல்லேலூயா.
ரெண்டு குரூப் நடத்துறோம். ஒரு குரூப்ல 500 பேர் இருக்காங்க, ஒரு குரூப்ல 300 பேர் இருக்காங்க. ஏறத்தாழ 800 பாஸ்டர்ஸ், 800 சுவிசேஷகர்கள், 800 ஜெப வாஞ்சை உடையவர்கள் இதுல இணைஞ்சி கிட்டத்தட்ட தொடங்கின கொரோனா பீரியட்ல தொடங்கின கிட்டத்தட்ட 4000க்கும் மேற்பட்டவர்களுக்கு எந்த பைசாவும் இல்லாம திருமண தகவல் மூலம் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணிருக்காங்க.
ஆமென்.
அதாவது இந்த திருமண தகவல் மையம் எப்படி ஆரம்பிச்சோம்னா, இந்த பாஸ்டர் எத்தனை போட்டோ இருக்கோ அத்தனை போட்டோவையும் இவருக்கு அனுப்பணும். ஆனா அவர் நம்பர் போடக்கூடாது, வியாபாரம் ஆக்கிடக்கூடாது. இல்லையா?
அல்லேலூயா.
இவர்கிட்ட எத்தனை இருக்கோ அவ்வளவு இங்க உள்ள அனுப்பணும். பிள்ளையுடைய பையனுடைய போன் நம்பரை தவிர வேற யார் நம்பரும் வரக்கூடாது.
ஆமென்.
அப்படி ஆரம்பிச்சு. ஏன்னா முதல்ல எல்லா இடத்துலயும் திருமண தகவல் மையம் ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணாங்கன்னா, 3000த்தை கொடு, 1000த்தை கொடு, 7000த்தை கொடுத்து வாங்கிட்டு மாசத்துல ஒரு நாள் காட்டிட்டு இப்படி அலைய வச்சாங்க. ஒரு நாள் ஆண்டவர் சொன்னாரு, உன்கிட்ட தான் நல்ல ஒரு வெப்பன்ஸ் இருக்க.